தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு தேவையானது ஒன்றே ஒன்றுதான். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு தேவையானது ஒன்றே ஒன்றுதான் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் வைக்கின்ற கோரிக்கை ஒன்றே ஒன்றுதான். அந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்தால் போதும். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு எம்எல்ஏ வேணும், எம்பி வேணும் கூட நாங்கள் கேட்கல. எம்எல்ஏ, ஒரு எம்எல்ஏ கூட வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க. ஒரு எம்பி கூட வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க. கட்சியில் மாவட்ட செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ கட்சியில் எந்த பொறுப்புகளோ வேண்டாம், அதெல்லாம் ஆதிக்க சாதிகளுக்கே நீங்கள் கொடுங்க. எங்களுக்கு தேவை ஒரே ஒரு கோரிக்கை தான், ஒற்றை கோரிக்கை. அந்த கோரிக்கை வைக்கிறோம். அந்த கோரிக்கைக்கு ஆதரவாக அனைத்து அரசியல் கட்சிகளும் ஆதரவு கொடுக்கணும். ஆளும் மத்திய மாநில அரசுகள் அதற்கு உறுதுணையாக இருக்கணும். அந்த ஒற்றை கோரிக்கை என்னவென்று சொன்னால் பட்டியல் வெளியேற்றம் தான். தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியல் இனத்தில் இருப்பது எங்களை சிறைப்படுத்தி வைத்திருப்பது போன்றது. பட்டியல் இனத்தில் இருப்பதால் எங்களுடைய வாழ்க்கை, பொருளாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. பட்டியலிலிருந்து எங்களை வெளியேற்றுங்கள் என்று ஏறத்தாழ 35 ஆண்டு காலமாக நாங்கள் கோரிக்கை வைத்து வருகிறோம். ஆனால் ஆளுகின்ற திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள் யாருமே எங்களுடைய கோரிக்கையை கண்டுகொள்ளவே இல்லை. ரொம்ப வேதனையான விஷயமா இருக்குது. உங்கள் கட்சியில் எங்களுக்கு மாவட்ட செயலாளர் கொடுங்க, மாநில தலைவர் பதவி கொடுங்க, மாநில பொதுச் செயலாளர் பதவி கொடுங்க, எம்எல்ஏ கொடுங்க, எம்பி கொடுங்க, மாவட்ட செயலாளர் பதவி கொடுங்க, ஒன்றிய செயலாளர் போஸ்டிங் கொடுங்க, மேயர் பதவி கொடுங்க, அதெல்லாம் நாங்கள் கேட்கல. ஒரே ஒரு கோரிக்கை, தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பட்டியலில் இருந்து வெளியேற்ற வேண்டும் நாங்கள் வைக்கின்ற கோரிக்கை. இந்த கோரிக்கைக்கு எதிர்க்கட்சியான திமுக, எதிர்க்கட்சியான அதிமுக உள்ளிட்ட அனைத்து அரசியல் கட்சிகளும் எங்களுடைய கோரிக்கைக்கு ஆதரவாக எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆளுங்கட்சிக்கு குரல் கொடுக்க வேண்டும். அதிமுக, நாம் தமிழர் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி ஆகியவை குரல் கொடுக்க வேண்டும். ஆளுகின்ற திமுக அரசு எங்களுடைய கோரிக்கைக்கு செவிசாய்த்து ஒரு கமிஷன் அமைக்க வேண்டும். உடனடியாக அதன் பரிந்துரையை மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும். மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும். எங்களுக்கு சலுகை வேண்டாம், உரிமைதான் வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம். சலுகை வேண்டாம், சரிங்களா? எங்களுக்கு சலுகை வேண்டாம். எஸ்சி பட்டியலில் இருப்பதால் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய எந்த சலுகையும் வேண்டாம். எங்களை பட்டியல் இனத்தில் அடைத்து வைத்திருப்பதால் நாங்கள் கூண்டு கிளி மாதிரி இருக்கோம். நாங்கள் சுதந்திரமாக பறக்க விரும்புகிறோம். கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கோம். நாங்கள் முன்னேறணும்னா இந்த பட்டியல் பிரிவிலிருந்து நாங்கள் வெளியேறினா தான் எங்களுடைய வாழ்க்கை முன்னேறணும். ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் ஒற்றை கோரிக்கையான பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை ஆளும் மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்றி தர வேண்டும். எதிர்க்கட்சிகள் குரல் கொடுக்க வேண்டும். இதை அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் நாங்கள் கோரிக்கையாக வைக்கின்றோம்.